ஆறு கிலோ சாதனை செய்திருக்கேன்.
வயசு அறுபது.
அறுபது.
அதுவும் காதால சாதாரண
அறுபது டிராக்டர் தான் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
வாகனத்தை காதால இழுக்க போறார் ஐயா. அதை விட எக்ஸ்ட்ராவா ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும்
அஞ்சாவது உலக சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன்.
அடுத்த இடம் ஏதாவது சாதனைகள் செய்யணுன்ற ஐடியா?
செய்வேன், வேறு ஒன்று.
இந்த வட்டாவை தான் காதால ஐயா இழுக்க போறாராம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடையுள்ள இந்த வட்டாவை தான் ஐயா காதால காதால இழுக்க போறார். ஸோ அதை பார்க்கறதுக்கான கூடுற கூட்டம் தான் இதெல்லாமே. ஒரு சாதனை முயற்சியாக நடைபெற போது கைதிட்டியில நடைபெற ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு எக்கச்சக்க பேர் வந்துகிட்டு இருக்காங்க. கன பேர் பார்க்கறதுக்காக எக்கச்சக்க பேர் இந்த தையிட்டி கேகேஎஸ் தையிட்டியில குவிஞ்சோன்னு இருக்காங்க. இன்னும் மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. சாதனை முயற்சி இன்றைக்கு இப்ப தொடங்க போகுது. ஐயா கனதரம் வந்திருக்காரு நினைக்கிறேன். கன பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதாக்களுக்கு முதல் முறையா இன்றைக்கு எங்களோட வீடியோட பார்க்க போறீங்க.
இழுக்க போறேன். பாப்போம்.
ஐயா ரெடி ஆகி கொண்டிருக்காப்புல. இப்ப வந்து ஐயா அந்த இழுக்கிறதுக்காக காதுல காதை வச்சு இழுக்கிறதுக்கான அந்த கயிறு கட்டுறது அந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கு.
எடுக்கலாம்.
அங்கால அதை பார்க்கறதுக்காக குமிஞ்சிருக்க மக்கள் தான் இவ்வளவு பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்க பேர் இந்த ஊர் மக்கள் கன பேர் வந்திருக்காங்க. எக்கச்சக்க பேர் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த சாதனை முயற்சி எப்படி வரக்க போகுது, என்ன ஆக போகுது, என்ன ஏதுன்றதுக்காகத்தான் பார்க்க வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோவான இந்த வட்டாவை தான் இவங்க இழுக்க போறாங்க. ஐயா வந்து கனமுறை இந்த முயற்சியை கனதரம் செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்கார். கன பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோஸ்ல கனதரம் பார்த்துருக்கேன். இன்றைக்கு தான் முதல் முறை நேரடியாக பார்க்க போறேன். எப்படி இருக்க போகுது, என்னென்னு செய்ய போறேன், அந்த சாதனை முயற்சி எப்படி ஆக போகுது என்றதான் இந்த வீடியோட பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்காக இந்த ஊர் மக்கள் எக்கச்சக்க பேர் குமிஞ்சிருக்காங்க. ஓகே வாங்க, என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஐயாவோட வேலை இப்போ சாதனை முயற்சிக்கான முதல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிட்டு அவற்றை காதுல கட்டி தானே இழுக்க போறேன்னு. ஸோ அந்த வகையில காதுல கட்டியாச்சு. அங்கிருந்து இழுக்கிறதுக்காக அதுக்கு பயிற்சியால் எப்படி இருக்கு, ஓகேவா இழுக்கிறது என்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. செக்கிங் நடக்குது.
அதில் வெயிட் காணாதுன்றதுக்காக ஐயா இன்னும் பத்து பேரை வாகனத்துல ஏற சொல்ற மாதிரி கேட்குறாங்க. இதை விட எல்லாருமே ஏறிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து பேருக்கிட்ட இந்த வாகனத்தோட வெயிட்டோட சேர்த்து இன்னும் எக்ஸ்ட்ராவா ஏற்றி ஏற்றி கொண்டிருக்காங்க. வெயிட் காணாம எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு பத்து பேரை அந்த வாகனத்துல ஏற சொல்லியிருக்கார் ஐயா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே ஏறிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்க போகுது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடையுடைய கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடையுடைய வாகனத்தை காதால இழுக்க போறார் ஐயா. அதை விட எக்ஸ்ட்ராவா ஆட்களை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வாகனத்துல பத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் மேல ஏறி ஏறிக்கொண்டிருக்காங்க. இன்னும் ஏறுறாங்க. இன்னும் போய் கூட்ட கூட்டட்டுமா மாதிரி தான் நான் ஐயா சொல்லி கொண்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்க போது, என்ன செய்ய போறாரு என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகே, ஐயா இழுக்க தொடங்கிட்டார்.
இழுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
அப்பா,
ஒரு ரோட்டோட தான்
எக்கச்சக்க பேர் ஏறி இருக்காங்க. அதை விட ஐயா இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கார். வாவ், காதால ஐயா அந்த ரெண்டாயிரம் கிலோவை விட கூட எக்ஸ்ட்ராவா இழுத்து கொண்டிருக்கார். கிட்டத்தட்ட ஆமா இவ்வளவு வேகமா இழுத்து கொண்டிருக்கார். Oh my God,
இவ்வளவு நடக்கிற பாருங்க.
கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு மீட்டர் கிட்ட நான் நினைக்கிறேன். ஐயா போய்க்கொண்டே இருக்கார். ஒரு முடிகிற மாதிரி தெரியல, போய்கிட்டே இருக்காப்புல. எவ்வளவு தூரம் என்னன்றது தெரியல.
ரைட்.
பெரிய ஒரு சாதனை முயற்சியை சக்சஸ்ஃபுல்லா செம்மையா செஞ்சு முடிச்சிட்டாப்புல. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே, சாதனை முயற்சி வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு மீட்டர் கிட்ட நினைக்கிறேன். இருநூறு நூறு நூற்றம்பது நூற்றம்பது இருநூறு மீட்டர் கிட்ட காதால கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோவுக்கு கூடின ஒரு வட்டாவை இழுத்து சாதனை முயற்சியை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்கார். இந்த சாதனை முயற்சியை பார்க்கறதுக்காக எக்கச்சக்க பேர் வந்திருந்தாங்க. கன பேர் வந்து பார்த்து அவரை உற்சாகப்படுத்தி இந்த சாதனை முயற்சியை வெற்றிகரமாக செய்ய உதவி செஞ்சிருந்தாங்க. கை கைதட்டி மக்கள் மிக அருமையாக இருந்துச்சு. ஒரு பெரிய பெரிய ஒரு முயற்சி. நான் இன்றைக்கு நேரடியாக பார்த்துருந்தேன். இந்த மாதிரி கன பேர் இன்றைக்கு தான் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஐயாவுக்கு வாழ்த்து வாழ்த்து தெரிவிக்கணும்னு விரும்புகிறவங்க கமெண்ட்ல வாழ்த்து தெரிவிக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய சாதனை முயற்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
எல்லாம் செல்லையா திருச்செல்வம் என்னுடைய பேர். நான் வந்து நீண்ட காலம் உலக சாதனை செய்திருக்கேன், பத்து வருஷத்துக்கு மேலே. அதுவே நான் தையிட்டியில் செய்கிற மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் எங்களோட ஊரில் நான் செய்யலைன்னு சொல்லி ஏழு எட்டு வருஷமாக முயற்சி செய்தனால் இன்றைய தான் எனக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது ஏற்படுத்தி வந்த வசந்த மோகனுக்கும் இந்த வாசியாளர் நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். ஒன்று நானூறு மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்துருக்கேன். ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் ஒன்றரை கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்கிறேன். நாற்பது பத்தொம்பது செகண்ட் பத்தொம்பது நிமிஷத்தில் ஒன்றரை கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறோம். தாடியில் அஞ்சூறு மீட்டரும் தலைமுடியில் அஞ்சூறு மீட்டரும் இருபது நிமிஷத்தில் இழுத்துருக்கேன். மற்றது இது யாழ்ப்பாணத்தில் இழுத்துருக்கிறோம். ஒரு டிராக்டரை பெட்டியோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வெயிட்டை ஐம்பது மீட்டர் கழுத்தில் கட்டி இழுத்துருக்கேன். அஞ்சாவது கிலோ சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன். இந்தியாவில் வந்து அஞ்சூற்றி பத்து மீட்டர் நான் நினைக்கிறேன் பதினஞ்சு நிமிஷத்தில் எழுதிருக்கு.
என்ன வாகனம் அது?
அது பட்டா ஆயிரத்தி எழுநூறுவா ஆக்களை இப்படி தான் ஆக்களை ஏற்றி தான்.
எப்படி
இந்த சாதனை பய பயணங்களுக்கு, இந்த சாதனை முயற்சிகளுக்கு நீங்கள் எப்படியான பயிற்சிகள் செய்கிறீங்க?
பயிற்சி நான் செய்தோன்னா இருக்கிறேன். நான் ஓடுறது, சைக்கிள் ஓட்டம், மற்றது ஜிம்மு, அப்படி பயிற்சி செய்தோன்னா இருக்கேன்.
எனக்கு எத்தனை வயசு?
அறுபது.
அறுபது வயசு.
அறுபது
இது எத்தனை சாதனை உண்டு?
இது ஆறு ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். மற்ற அதை விட சாதனை என்று கணக்கு எக்கச்சக்கமான சாதனை செய்திருக்கேன்.
சாதனை சொல்லு.
அறுபது டிராக்டர் தான் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன். ஓ ரெண்டு ரெண்டு டிராக்டரை எதிரும் புதிருமாக ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
அறுபது டிராக்டர்.
ரெண்டு பெரிய சில்லு. மற்றது வந்து எழுநூறுக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட நாவாம்பு பிடிச்சிருக்கிறோம். அப்படி நிறைய சாதனை செய்திருக்கிறோம். வாகனங்கள் இழுத்திருக்கிறேன். தலைமுடியில் ஒரு கிலோமீட்டர் அதுகள் சாதனை சாதனை உலக சாதனை. இந்த உலக சாதனை இந்த அஞ்சு தான் இந்த உலக சாதனை.
நீங்கள் இப்ப சாதனை முயற்சி முதல் முதல்
இவ்வளவு சாதனை
மற்ற கா
என்ன சாதனை தொடங்கினீங்க? எத்தனை வயதுல அந்த சாதனை பயணத்தை தொடங்கினீங்க?
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு பத்து வருஷம் வரும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஒரு கிலோமீட்டர் இழுத்துருக்கேன்.
ஐம்பது வயசுல
அது சாதனையாக தான். டிப்பர் இழுத்துருக்கேன் தலைமுடியில் வாட்டி, அது பத்து மீட்டர்.
எப்படி இப்படி சாதனை செய்யணும்னு என்ன ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
அது நான் நீண்ட காலம் எனக்கு ஒரு என்ன மனதில் இருந்து கொண்டு இருந்தது, சாதனை ஒன்று செய்யணும் செய்யணும்னு. அந்த நேரம் எங்களோட நாட்டு சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போச்சு.
ஓகே,
இப்போ நான் அது எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த நெச்சது இப்போ அது நடந்து கொண்டிருக்கு.
நடந்து ஒன்று அடுத்த இடம் ஏதாவது சாதனைகள் செய்யணும்ன்ற ஐடியா
செய்வேன், வேறு என்ன செய்வேன், செய்கிறதுக்கு வேறு முயற்சி நடக்குது.
யோசிச்சு. ஓகே,
முயற்சி
சாதனை பயணத்துக்கு குடும்பத்தவர்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
குடும்பத்தால் ஒத்துழைப்பு இருக்கு. இப்போ இதில் கூட்டினதெல்லாம் வேண்டாம், என்னுடைய மகன்
ஆ ஓகே. இழுக்கும் போது வலிக்காத நோவாத
இல்லை இல்லை ஒரு ஒரு இதுவுமே இல்லை.
நோவு இருக்காது.
ஓ ஓ கூட்டி கூட்டி அது பழகி
பழகினால பழகிருச்சு.
இன்றைக்கு நிகழ்த்திய சாதனை எப்படி இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கிறதா என்ன?
ஏன்னா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கேன். நான் ஊரில் செய்கிறத பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஏன்னா இங்கே ஊரில் செய்கிறது நான் ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷமாக எடுத்த முயற்சி இன்றைய தான் எனக்கு கைகூடி இருக்கு.
சரி, உங்களோட சாதனை பயணங்கள் தொடர வாழ்த்துக்கள்.
நன்றி.
தொடர்ச்சியாக மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும் என்று வாழ்த்துறோம்.
ஓ நன்றி. ஓகே. ஓ.
ஓகே, நன்றி நன்றி.
சாதனை.
இது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. அந்த சாதனை முயற்சி வெற்றிகரமாக முடிஞ்சிருந்துச்சு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க எவ்வளோ நேரம். உண்மையாக செம்மையாக இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான முயற்சி, ரொம்ப கஷ்டமான முயற்சி. அதை பயிற்சி பயிற்சி செஞ்சு தான் நான் செஞ்சோன்னு இருக்கார். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ண வேணாம். யாருமே இதை பயிற்சி எடுக்காமல் ட்ரை பண்ணாதீங்க.
ஐயா கிட்டத்தட்ட அறுபது வயசுல இந்த சாதனையோட எக்கச்சக்க சாதனைகள் செஞ்சிருக்கார். அதுல இதுவும் ஒன்று. உண்மையாக செ- செமையா செஞ்சிருந்தா உண்மையாகவே கஷ்டமான ஒரு காதால இழுக்கிற ரெண்டாயிரம் கிலோவுக்கும் மேலே இருக்க ஒரு வாகனத்தை அஹ் அதை விட பத்து பதினஞ்சு பேர் வாகனத்துல ஏற்றி இழுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ரொம்ப ஈஸியாக செஞ்ச மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே பயிற்சியாக இருந்துச்சு. உண்மையாகவே பயிற்சியின் மூலம் ஆஹ் அதை செயற்படுத்தியிருக்கார். உண்மையாகவே சிறந்த ஒரு முயற்சி. ஆஹ் இன்னும் சாதனைகள் செய்யணும்னு ஆசைப்படுறார் ஐயா. தொடர்ந்து அந்த சாதனைகள் செய்வார் என்று நம்பிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்து விடுங்க. அண்ட் ஐயாவை வாழ்த்தணும்னு தெரிவிக்கிறாங்க. மறக்காம கொமெண்ட்ல வாழ்த்துக்களை தெரிவிங்க. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.